இந்த விஷயத்தை மன்னர்கள் ஆட்சியில கூட என்ன சொன்னாங்க? ஒரு மனிதனுடைய வளர்ச்சி பெரிய அளவுக்கு போறதுக்கு, பொருளாதார வளர்ச்சியில ஒரு பெரிய இடத்தை எட்டுறதுக்கான வாய்ப்புகளை இந்த இடத்துல சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு ஒரு கிராமங்கள்லையும் வரப்புகள் உயருகிற போது அங்கே விளைச்சல் அதிகமாக இருக்கும். ஏன்னா நெல் அங்கே நீர் நிற்கும், தண்ணி நிற்கும். தண்ணி அதிகமாக நிற்கிற போது அங்கே விளைச்சல் அதிகமாக இருக்கும். விளைச்சல் அதிகமாக இருக்கிற போது அந்த கிராம மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அந்த கிராம மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிற போது அந்த நாட்டை ஆளக்கூடிய ராஜாவும் மகிழ்ச்சியாக இருப்பான் அப்படின்னு சொன்னதான் அதனுடைய அர்த்தம். இந்த உலகத்துல நாம எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. என்னடா நாடு, என்னடா மக்கள், என்னடா வாழ்க்கை, ஒவ்வொருத்தரும் அப்படிதான் நினைக்கிறோம். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்குல்ல. அப்போ நம்ம வாழ்க்கையில, பொருளாதாரத்துல, வாழ்க்கையில, குடும்பத்துல பிரச்சனைகளோடு வாழுகிற போது யாருக்காவது மகிழ்ச்சி இருக்கிறதா அப்படின்னா இல்லை. அப்ப சோதனைகளும் வேதனைகளும் இருக்கக்கூடிய மனிதன் எப்படி மகிழ்ச்சியாக வாழ முடியும்? அந்த மகிழ்ச்சியினுடைய அர்த்தம் நமக்கு கிடைக்கல, பொருளாதாரத்தினுடைய அர்த்தம் நமக்கு கிடைக்கல. ஒவ்வொரு மனிதனுக்கும் பொருளாதார போராட்டம். இந்த உலகத்துல ஒவ்வொரு அளவும் அவங்க பேசிட்டு போன வார்த்தைகளை ஒரு துளியளவு கூட நம்மளால மறக்க முடியல. எப்படி சொன்னாங்க பாருங்க அந்த வார்த்தைய. நீர் உயர, அதாவது வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும். அற்புதமான விஷயமா சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு நாம அதை மறக்க முடியுதா? எவ்வளவு ஒரு வித்தியாசமான இடத்தை அதுல சொல்லிட்டு போயிருக்காங்க அந்த தாய். ஆக நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், நானும் நல்லா இல்லை, நாடும் நல்லா இல்லை, ஆனா நம்ம வாழ்ந்துதான் ஆகணும். இந்த உலகத்துல நம்ம யார் நல்லா இல்லாம இருந்தாலும் வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆகணும். அதை நம்ம மறக்க முடியுமா? இந்த விஷயத்துல, பொருளாதார வளர்ச்சியில, பொருளாதாரத்துல, நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம் நமக்கு பாதிப்பை தருகிறது அப்படின்னு நம்ம நம்புறோம். வணக்கம், வணக்கம் கீதா, கீதாமா வணக்கம். சன் முகம் அமுக்கம் வணக்கம். வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படின்னாலே நம்மளால அரசுக்கு வரி கட்ட முடியாது. எப்படி வரி கட்ட முடியும்? அதை தான் சொன்னாங்க, மக்களிடம் பொருளாதாரம் இருந்தால் அந்த நாடு வளர்ச்சியாக இருக்கும். அப்ப இந்த நாடு வளர்ச்சி அடைவதற்கு பொதுமக்களாகிய நாம் வளர்ச்சி அடைய வேண்டும்.
அப்படி இல்லைன்னா அந்த நாடே கடனில் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ இந்த பொருளாதார சிக்கல் தானே, சீரழிவுகள் தானே. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை பெரிய அளவில் பாதிக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல குழந்தைகளாக இல்லை, நல்ல பிள்ளைகளாக இல்லை அப்படின்னா அந்த குடும்பம் உருப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெரிய லெவலுக்கு வருமா? வளர்ச்சி அடையுமா? நினச்சி பாருங்க, அந்த குடும்பம் வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த குடும்பம் வளர்ச்சி அடையாமல் போகிறத நம்ம என்ன சொல்றது ஜாதகத்தில்? இந்த இரண்டாம் இடம் தான் குடும்பம். நம் ஜாதகத்தில் இரண்டாம் இடம் பலமாக இருந்தால் அந்த குடும்பம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைகிறது. தனம், வாக்கு, கல்வி, குடும்பம். இந்த இரண்டாம் இடம் சரியில்லாத போது இந்த குடும்பம் வளர்ச்சியாக வருவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிருது. அப்போ இந்த குடும்பம் சரியாக இல்லாத போது வீட்டில் பொருளாதாரம் சிறப்பாக இல்லாமல் போகிறது. இந்த பொருளாதாரம் சிறப்பாக இல்லாமல் போகிற போது நம்முடைய தொழிலோ, நம்முடைய வளர்ச்சிகளோ, நாம் செய்யக்கூடிய விஷயங்களோ பெருசாக இல்லைன்னா எங்கேருந்து கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டுறது? சரி, இப்போ இந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் சரியில்லைன்னா நம்ம குடும்பம் சிறப்பாக சிறப்பாக வளர்ச்சி இல்லை. அப்போ இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள், அதை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் சரியாக இல்லைன்னா நாடு எப்படி வளர்ச்சி அடையும்? நிச்சயமாக நாடு வளர்ச்சி அடையாது இல்லையா? ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, லஞ்சம் எங்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த துறை சிறப்பாக இருக்காது. மறுபடியும் அவர்கள் ஏதாவது கிடைக்குமா என்பவர்கள் நமக்கான வேலைகளை செய்ய மாட்டார்கள். நமக்கு என்ன செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. நம் மீது பாசம் வைக்க மாட்டாங்க. நம் மீது அன்பு வைக்க மாட்டாங்க. அப்புறம் எங்க நாம் உருப்படுறது? நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் சிறப்பாக இருப்பது, அந்த பொருளாதார வளர்ச்சி ஏற்படுவது, அந்த பொருளாதார